ப்ரோ வாங்க ப்ரோ.
டிவி ஆனே ஆக மாட்டேங்குது.
சரிங்க.
பக்கத்து கடையில கொடுத்தேன்.
ஆ.
டிவியே மாத்திருங்கன்ட்டாங்க.
சரிங்க ப்ரோ.
ரொம்ப செலவாகுதுன்றாங்க. அதனாலதான் இங்க வந்தேன். என் ஃப்ரெண்டு ரீல்ஸ் அனுப்பிச்சு விட்டான்.
சரிங்க.
சரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
சரிங்க.
கம்மியான பட்ஜெட்ல ஆச்சுன்னா சொல்லுங்க, டிவி ரெடி பண்ணிக்கிறேன். இல்லைன்னா சொல்லுங்க, நான் வேற டிவி தான் நான் பார்க்கணும்.
இல்லை ப்ரோ, ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. என்ன இஷ்யூன்னு டக்குன்னு பார்த்து சொல்லிடுறோம். அதுக்கு மேலே எவ்வளோ ஆகும் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். சரிங்களா ப்ரோ?
ஓகே, 10 நிமிஷம் தான்.
10 நிமிஷம் ப்ரோ. நம்மளுக்கு ஒரு சர்வீஸ் வந்திருக்கு, அது என்னென்னு பாருங்க. கஸ்டமர் வெயிட் பண்ணிருக்காங்க. கொஞ்சம் அது என்னன்னு பார்த்து சொல்லிட்டீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்
வாங்க.
ப்ரோ முடிஞ்சதுங்களா?
முடிஞ்சு ப்ரோ.
ஓகே, என்ன ஃபால்ட்டு ப்ரோ?
ப்ரோ அவ்வளோதான் ப்ரோ.
ஓ, இவ்வளோதானா?
ப்ரோ மற்ற கடை மாதிரி போர்டை மாற்றணும் அது மட்டும் சொல்ல மாட்டோம். என்ன ப்ராப்ளமோ கஸ்டமர் முன்னாடி அதையே சொல்லி அப்போவே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அவ்வளோதான் bro.
Super bro, super bro.
இதுதான் ப்ரோ, இதை மாற்றிட்டோம், முடிஞ்சு ப்ரோ.
இதுக்கு ஓகே ப்ரோ, எவ்வளோ ஆச்சு ப்ரோ?
800 ப்ரோ.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ரொம்ப Super bro.
பார்த்துக்குங்க, நல்லா வருதான்னு பார்த்துக்குங்க. Okay சரி, சாருக்கு பேக் பண்ணி கொடுத்துருங்க.